ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயில் தெற்கு வாசல். பாரதியார் நினைவு இல்லம் செல்லும் வழி, துளசிங்க பெருமாள் கோவில் தெரு. நான் தற்பொழுது ஐஸ் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய விவேகானந்தர் இல்லம் இந்த இடத்தில்தான் நான் நிற்கிறேன். இந்த பார்த்தசாரதி கோவிலுக்கு போக வேண்டும் என்பதற்காக சில நாட்களாகவே அதை நினைத்து போக முடியாமல் இன்று நான் வந்துள்ளேன். இந்த கோயிலுக்கு வந்து பல வருடங்கள் ஆகிறது. சுமார் ஒரு பத்து வருடங்கள் ஆகும் என்று நினைக்கிறேன். எத்தனையோ முறை பீச்சுக்கு போனதுண்டு, மெரினா பீச்சுக்கு. ஆனால் இந்த கோயிலுக்கு இதுவரை சமீப காலமாக போகவில்லை. அதற்காகத்தான் தற்பொழுது நான் இங்கே வந்துள்ளேன். வந்ததற்காகத்தான் நான் இங்கிருந்து என்னை நான் எடுத்துக்கொள்கிறேன்.